Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் 1 உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் 1 உள்ள எடுத்துக்காட்டு கணக்கு 1.24 தான் பார்க்க போகிறோம். ஸ்டாண்டர்ட் 10th கணக்கு பாடத்தில் உள்ள இயல் 1 உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் 1 உள்ள எடுத்துக்காட்டு கணக்கு 1.24 தான் பார்க்க போகிறோம். இது வந்து பேஜ் நம்பர் 29 இருக்குது. ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுவோம். F of x is equal to 3x plus 1, g of x is equal to x plus 3 ஆகியவை இரு சார்புகள், ரெண்டு சார்புகள் கொடுத்துருக்காங்க. மேலும் gf f of x is equal to f g g of x எனில் xஐ காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இது is equal to இதுனா எக்ஸோட மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இது இப்போ எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து கொடுத்துருக்கதை எடுத்து எழுதிக்கோங்க. எஃப் ஆஃப் எக்ஸ் எடுத்து எழுதிக்கோங்க. F of x is equal to 3x plus 1. G of x எடுத்து எழுதிக்கோங்க. G of x is equal to x plus 3. சரியா? இப்போ இதில் கொடுத்துருக்கல லெஃப்ட் ஹேண்ட் சைடு எடுத்து எழுதிக்கோங்க. Left hand side G F f of x சரி எடுத்து எழுதிக்கிடணும். இதில் லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து GF எஃப் ஆஃப் எக்ஸ் அப்படி எடுத்து எழுதிட்டோம். Is equal to G G F அப்படி எடுத்து எழுதிக்கோங்க. இந்த எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக இதில் கொடுத்துருக்காங்களா 3 f of x is equal to 3x plus 1. So இப்போ இந்த எஃப் ஆஃப் எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல 3x plus 1 போட்டுக்கலாம். ஸோ இப்போ GF of 3x plus 1 இதுக்கு பதிலாக அப்படியே 3x plus 1 போட்டிருக்கோம். அவ்வளோதான். இப்போ அடுத்தது பாருங்கள். அடுத்த இதை எடுத்துக்கோங்க, எஃப் ஆஃப் எக்ஸ். ஆனால் எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல என்ன இருக்குது? எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல நமக்கு வந்து இங்கே 3x plus 1 இருக்குது. எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல 3x plus 1 இருக்குது. அதே எஃப் ஆஃப் எக்ஸ் தான் எடுக்கணும். ஆனால் நம்ம எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல மட்டும் என்ன போடணும்? 3x plus 1 போடணும். எஃப் ஆஃப் எக்ஸ், அப்போது எஃப் ஆஃப் எக்ஸ் எடுத்துக்கோங்க. எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல 3x plus 1. So அதனால் இங்கே வந்து எழுதும்போது 3 into 3x plus 1 plus 1 அப்படின்னு சொல்லிட்டு போடணும். சரியா? முன்னாடி உள்ள ஜி அப்படியே போட்டுக்கோங்க. ஸோ அடுத்த ரவுண்டு இதை நம்ம பார்க்கும்போது இதுக்குள்ளது வந்து இப்படி வரும். F of 3x plus 1 is equal to என்ன வரும்? 3 into 3x plus 1 plus 1, 3x plus 1 plus 1 சொல்லிட்டு வரும். சரியா? அடுத்து இதை நம்ம எப்படி எடுக்கணும்? இதை வந்து ஃபஸ்ட்டு சால்வ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் அடுத்தது வந்து ப்ரொசீட் பண்ணுவோம். 3 9x plus ஒரு 3 3 ப்ளஸ் இந்த 1. சரியா? ஸோ இப்போ ஜி ஆஃப் 9x plus 4, 3 plus 1 4. So இப்போ ஜி ஆஃப் 9x plus 4ன்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ இப்போ இதை வந்து எப்படி இருக்கணும்? ஜி ஆஃப் எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கணும். G of x, g of x இங்கே g of x is equal to என்ன? X plus 3. இங்கே ஜி எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல இந்த எக்ஸ் என்ன இருக்குது? எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல 9x plus 4ன்னு இருக்குது.
சரியா? ஸோ அப்போ இது ஜி ஆஃப்குள்ளது, அதனால் ஜி ஆஃப் எக்ஸுக்குள்ள ஸ்டேட்மெண்ட் அந்த சமன்பாடு எடுக்கணும். சரியா? ஸோ இப்போ ஜி ஆஃப் எக்ஸுக்குள்ள சமன்பாடு எடுத்திங்கன்னா இது வந்து எக்ஸ் ப்ளஸ் 3 தானமா? அதனால் இங்கே எக்ஸ் வேல்யூ என்ன இருக்குது? 9x plus 4ன்னு இருக்குது. அதனால் அப்படியே நம்ம மாற்றி எழுதணும். G of 9 x is equal to x plus 3. G of 9x plus 4னா இங்கே எக்ஸுக்கு பதிலாக 9x plus 4 போடணும். அப்போ 9x plus 4 plus 3 அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். ஒன்லி இதை மட்டும்தான் அந்த எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல மட்டும் சேஞ்ச் பண்ணி எழுதணும், அவ்வளோதான். இங்கே முன்னாடி இருக்கிறது ஜியா எஃப்ஆன்னு பார்த்துக்கணும். ஜின்னு இருந்தால் இந்த ஜி ஆஃப் எக்ஸுக்குள்ளே எடுக்கணும். எஃப்னு போட்டிருந்தாங்கன்னா எஃப்க்குள்ளே எஃப் ஆஃப் எக்ஸ்க்குள்ளே எடுக்கணும். சரியா? எடுத்துகிட்டு அந்த எக்ஸ் வேல்யூ என்ன உள்ளுக்கு இருக்கோ அதை அப்படியே அந்த இடத்துல அந்த கொடுத்துருக்கூடிய அந்த சமன்பாட்டில் சப்ஸ்டியூட் பண்ணி போடணும். இப்போ g of 9x plus 4 வந்து என்ன கிடச்சிருக்கு? 9x plus 4 plus 3 அப்படின்னு சொல்லிட்டு கிடச்சிருக்கு இதில் போடும்போது. சரியா? இப்போ இதை சால்வ் பண்ணிங்கன்னா 9x plus 4 plus 3 அப்போ என்ன வரும்? ப்ளஸ் 7 சொல்லிட்டு கிடைக்கும். இப்போ g f f of x is equal to என்ன கிடச்சிருக்கு? 9x plus 7 அப்படின்னு சொல்லிட்டு கிடச்சிருக்கு. இது வந்து சமன்பாடு 1. சரியா? இப்போ ரைட் ஹேண்ட் சைடு எடுத்துக்கணும். ரைட் ஹேண்ட் சைடு என்ன கொடுத்துருக்காங்க? F g g of x. F g g of x is equal to இதை அப்படியே எழுதிக்கோங்க. எஃப் ஜி இந்த ஜி ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக ஜி ஆஃப் எக்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ் ப்ளஸ் 3 கொடுத்துருக்காங்களா? அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. எஃப் ஜி இந்த ஜி ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக அந்த எக்ஸ் ப்ளஸ் 3 போட்டுக்கணும். ஸோ அடுத்து அடுத்த சர்க்கிள் வரணும். அடுத்த சர்க்கிளில் வந்து இந்த சர்க்கிள் எஃப் அப்படியே போட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து ஜி ஆஃப் எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கோம். G of x is equal to என்ன? X plus 3. ஆனால் நமக்கு எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல இங்கே என்ன இருக்குது? எக்ஸ் ப்ளஸ் 3 இருக்கா? எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல எக்ஸ் is equal to நமக்கு எக்ஸ் ப்ளஸ் 3ன்னு இருக்குது. அப்போ எக்ஸுக்கு பதிலாக ஜி ஆஃப் எக்ஸில் வந்து எக்ஸுக்கு பதிலாக எக்ஸ் ப்ளஸ் 3 போடணும். சரியா? ஸோ இப்போ g of x is equal to x plus 3, x is equal to x plus 3 போட்டிங்கன்னா g of x plus 3 is equal to இங்கே எக்ஸ் ப்ளஸ் 3 ப்ளஸ் 3 வரும். சரியா? எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல தான் நான் என்ன போட்டிருக்கேன்? எக்ஸ் ப்ளஸ் 3 போட்டிருக்கேன். ஓகே, ஸோ இப்போ எக்ஸ் ப்ளஸ் 3 ப்ளஸ் 3ன்னு சொல்லிட்டு வரும். ஸோ தான் இதில் போட்டிருக்கோம். ஸோ இப்போ f of x plus 3 plus 3 6ன்னு சொல்லிட்டு வரும். எக்ஸ் ப்ளஸ் 6ன்னு சொல்லிட்டு வரும். சரியா? இப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் ப்ளஸ் 6ன்னு சொல்லிட்டு வருது. இது எஃப் ஆஃப் தான் இருக்குது. அப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் ஃபங்க்ஷன் எடுக்கணும். இனிமேல் இதுக்கு போடணும். எஃப் ஆஃப் எக்ஸ் ஃபங்க்ஷன் எடுக்கணும். F of x is equal to 3x plus 1.
சரியா? ஆனால் எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல இங்கே என்ன இருக்குது? எக்ஸ் ப்ளஸ் 6ன்னு சொல்லிட்டு இருக்குது. இங்கே எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல எக்ஸ் ப்ளஸ் 6ன்னு சொல்லிட்டு இருக்குது. அப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் அந்த சார்பு எடுத்துக்கிட்டு எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல எக்ஸ் ப்ளஸ் 6 போடணும். அப்போ f of x is equal to 3x plus 1, f of x plus 6 is equal to 3 into x plus 6 plus 1 அப்படின்னு சொல்லிட்டு வரும். 3 into x plus 6 plus 1. சரியா? அப்படியே எக்ஸ் இருக்கக்கூடிய இது எஃப் ஃபங்க்ஷன், அதனால் எஃப்க்குள்ள சமன்பாடு எடுத்துட்டு இங்கே என்ன எக்ஸ் வேல்யூ இருக்கோ அந்த எக்ஸ் வேல்யூ அப்படியே தூக்கி இதில் போட்டு இந்த இடத்துல எழுதணும். ஸோ அப்போ நமக்கு எப்படி கிடைக்கும்? 3 3 of x plus 6 plus 1 சொல்லிட்டு கிடைக்கும். 3 உள்ள கொண்டு பெருக்கினீங்கன்னா 3x plus 3 18 plus 1. So அப்போ 3x plus 18 plus 1 19. அப்போ 3x plus 19ன்னு சொல்லிட்டு கிடைக்கும். அப்போ என்ன கிடைச்சிருக்கு ஃபைனலாக? F g g of x is equal to 3x plus 19 அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு. இப்போது இது செகண்ட் ஈக்குவேஷன் சொல்லிட்டு குறிச்சிக்கோங்க. இப்போது நம்ம இந்த இது ரெண்டையுமே நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்ல, ஸோ அப்படியே எடுத்து நம்ம வந்து இதில் சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். ஃபுல் எதை வந்து இந்த இதில் ஈக்குவல் போட்டு கொடுத்துருந்தாங்களோ அது ரெண்டையுமே இப்படி எடுத்து எழுதிக்கோங்க. அதாவது GF f of x is equal to f g g of x. So இப்போ GF F of X என்ன கிடச்சிருந்து? 9x plus 7 கிடச்சிருந்து. அப்படி போட்டுக்கோங்க. Is equal to f g g of x என்ன கிடச்சிருந்து? 3x plus 19 கிடச்சிருந்துச்சு. ஸோ அப்படியே போட்டுட்டு இப்போ இதை சால்வ் பண்ணால் நமக்கு எக்ஸ் வேல்யூ கிடச்சிரும். எக்ஸ் வேல்யூ தான் நம்ம கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரியா? அப்போ எக்ஸ் டேர்ம்லாம் லெஃப்ட் சைடில் கொண்டு வந்துருங்க. ரிமைனிங் உள்ள நம்பர்ஸ் எல்லாம் ரைட் சைடில் கொண்டு போயிருங்க. 9x, இந்த 3x இந்த சைடில் வந்தோன்னா மைனஸ் 3xன்னு சொல்லிட்டு வரும். இங்கே ப்ளஸ் 3xன்னு இருக்குது, இந்த சைடில் லெஃப்ட் சைடில் வரும்போது மைனஸ் 3xன்னு சொல்லிட்டு வரும். Is equal to 19. இந்த ப்ளஸ் 7 அந்த சைடில் போகும்போது மைனஸ் 7 ஆகும். சரியா? அப்போது 9x minus 3x, 9லேருந்து 3 9லேருந்து 3 கழிச்சுன்னா என்ன கிடைக்கும்? 6. 6x is equal to 19 minus 7 என்ன வரும்? 12 வரும். ஸோ அப்போ 6x is equal to 12, x is equal to என்ன? 12. இந்த 6 இந்த சைடில் வகுத்தலில் வரும். 12 டிவைடட் பை 6. இப்போ ஒரு 6 6, 7 6 12. ஸோ இப்போ x is equal to 2 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஸோ இப்போ x is equal to the answer. So இப்படி ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க. இது வந்து ரொம்ப சிம்பிளான சம், ரொம்ப ரொம்ப ஈஸியாக அப்படி செஞ்சிடலாம். ஆனால் ஒவ்வொரு இதில் செய்யும்போது நல்லா நுணுக்கமாக பார்த்து கரெக்டாக வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணி செய்யணும். சரியா?
அதாவது ஜி ஆஃப் எக்ஸ் அப்படி இருக்கும்போது கரெக்டாக அந்த ஜிக்குள்ளே சமன்பாடு எடுத்து அப்படியே அந்த எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல என்ன உள்ளுக்கு இருக்குதோ அதை அப்படியே அழகாக நீட்டாக சப்ஸ்டியூட் பண்ணி கரெக்டாக கண்டுபிடிச்சி செய்யணும். ஒவ்வொரு ஸ்டெப்ஸ்லேயும் நல்லா நுணுக்கமாக செஞ்சிங்கன்னா கரெக்டான ஆன்சர் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு செய்கிறதுக்கும் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். எழுதும் போதும் நீட்டாக எழுதிக்கோங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நல்லா கேப் விட்டு நீட்டாக எழுதிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ஆன்சர் வந்து கரெக்டான ஆன்சர் கிடைக்கும். ஓகே, ஒன்றுக்கு ஒன்று குழப்பமாக இருக்கும், கரெக்டாகவும் ஆன்சர் வந்து கிடைக்கும். இதோட எடுத்துக்காட்டு கணக்கு 1.24 வந்து முடியுது. Thank you.